வணக்கம், நான் ungal paul. இன்றைக்கி வந்து வீனஸ் ஹீட்ரு ஒரு பதினஞ்சு லிட்ரு செட் பண்ணுறதை பற்றி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ungal paul யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் நிறைய வரும். இந்த வீடு வந்து நாலு பாத்ரூம் இருக்குது. நாளைக்கு குடி போகிறதுனால ஒரே ஒரு பாத்ரூம் மட்டும் ஹீட்ரு பதினஞ்சு லிட்டரு செட் பண்ண சொல்லியிருக்காங்க. நாலு பாத்ரூமும் நான் வீடியோ வரிசைலாம் போட்டிருக்கேன், அதை பாருங்கள். இதில் வந்து கன்சீல் வால்வ்னால் இங்கே வச்சுருக்கோம். நம்ம வந்து இதில் பதினஞ்சு லிட்ரு வைக்க முடியாதனால ரெண்டரை பைப் மேலே வச்சுருக்கோம். மேலே ஹைட்டு வந்து ரெண்டரை அடி தான் ஹைட்டு இருக்குது லோ லாப்ட்டு. அதுக்குள்ளே நம்ம ரெண்டே கால் அடி இருக்குது கரெக்டாக நிப்பிளோட கரெக்டாக ரெண்டு சுவிட்சும் இருக்குது. அது வந்து நம்ம வந்து இப்போ செட் பண்ண போகிறோம். வீனஸ் பதினஞ்சு லிட்ரு ஃபைவ் ஸ்டார் போட்டிருக்கு. டேங்க் எல்லாம் காப்பர் டேங்கு, அதை பற்றி டீட்டெயில் எல்லாமே போட்டிருக்கு. டேங்கை பற்றி எல்லா டீட்டெயிலாக போட்டிருக்கு. ஃபைவ் ஸ்டார் ஏசி தான் வீனஸு. வீனஸ் மேக்ஸிமம் ஹீட்ரு ஆகிறதுக்கு நல்லா ஈஸியாக நல்லா மே ஹீ சீக்கிரமாக ஹீட் ஆகும், அதுக்கேற்ற மாரி இருக்கும். பதினஞ்சு லிட்ரு நம்ம அந்த இடத்துக்கு ஏற்ற மாரி எல்லாமே ஃபுல்லாகவே போட்டுக்கணும். அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாம் கீழே ரெகுலேட்டர் டைப்பில் கொடுத்துருக்காங்க ஃபுல்லாக. இது ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ ஓப்பன் பண்ணால் பதினஞ்சு லிட்ரு இது. இதில் வந்து திருப்பின் டாப்பு கொடுத்துருக்காங்க. திருப்பின் டாப்பு இந்த ரெட் கலர் பின்னு என்னத்தை கொடுத்துருக்காங்கன்னா, வாட்ரு வந்து ஃபுல் பண்ண பிறகு ஆன் பண்ணுறதுக்காக அந்த ரெட் கலர் பின்னு கொடுத்துருக்காங்க. ப்ளஸ்ஸு இதில் அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இண்டிகேட்டர் வந்து மேலே கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த லோ லாஃப்ட் மேலே வைக்கிறதுனால நம்ம இண்டிகேஷன் தான் பார்க்க முடியாது. இதில் இன்புட்டு அவுட்புட் இருக்குது. ப்ளூ கலர் வந்து இன்புட்டு. இதில் வந்து நான் ஹைட்ரோ வால்வு நம்ம கட்டாயமாக முறுக்கணும். கம்பெனியில் கண்டிப்பாக கொடுத்துருவாங்க, இருந்தாலும் கட்டாயமாக நம்ம முறுக்கணும். இதில் அதை பற்றி டீட்டெயிலாக போட்டிருக்கோம். அதில் நம்ம அவுட்லெட்டில் முறுக்கக்கூடாது, இன்லெட்டில் முறுக்கணும். இது வந்து ஓஸு கொடுத்துருக்காங்க, ஒன்றடி ஓஸு, அது தேவைப்படாது. இது வந்து லாக்கு கொடுத்துருக்காங்க, ப்ளஸ் ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க. நம்ம அதுக்கு பதிலாக ஃபாஸ்ட்னர் அடிச்சுப்போம். இது ஸ்க்ரூ கூட ஃபாஸ்ட்னர் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இது நான் நெட்டு வால்வு கொடுத்துருக்காங்க, உள்ளார வாசர் கொடுத்துருக்காங்க. அதனால் நம்ம டெஃப்லான் டப் அடிக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ நான் நெட்டு வால்வு முறுக்கியாச்சு. இப்போ வந்து நம்ம மார்க் பண்ணியாச்சு. எந்த அளவுக்கு பக்கத்தில் கபோர்டு வருதோ அதுக்கேற்ற மாதிரி மார்க் பண்ணியாச்சு. மார்க் பண்ணிவிட்டு கீழே இதுமாரி எல்லா பாத்ரூம்லேயும் இதேமாரி ரெண்டரை பைப்பு வச்சுருக்கோம். ரெண்டரை பைப்பு வைக்கணும், ரெண்டு இன்ச்சு பைப்பு வைக்கக்கூடாது. எயிட் எம்எம் பாஸ்டரை மார்க் பண்ணி கரெக்டாக முறுக்கியாச்சு. இதில் தூக்கி லாக்கை தூக்கி மாட்டிட வேண்டியதான். இப்போ மாட்டியாச்சு. மேலே மாட்டிட்டு கரெக்டாக சுகராக மாட்டியாச்சு பாருங்கள். அந்த பைப்பு மட்டும் கொஞ்சம் இடிச்சிச்சு, அதை ஆல்ட்ரேஷன் பண்ணியாச்சு. இப்போ இந்த பாத்ரூமில் கீழே வந்து திருப்பின் டாப்பு எல்லாமே இருக்குது. மேலே வந்து ஏசிக்கு ஸ்டெப்லைசர் அவுட்புட் எல்லாமே இருக்குது. இப்போ இன்லெட்டு கொடுத்தாச்சு. இன்லெட்டு கொடுத்து ஆங்கில கொடுத்து கனெக்ட் இப்போ ஆன் பண்ணிவிட்டு நம்ம அவுட்லெட்டில் தண்ணி வந்த பிறகு தான் இதில் முறுக்கணும். அவுட்லெட்டில் ஃபுல்லாக தண்ணி வந்து டஸ்ட்டு கிஸ்ட்டு இருந்து தான் ஃபுல்லாக கிளியர் பண்ண பிறகு தான் நம்ம முறுக்கணும். இதில் இப்போ சுவிட்சு இதுக்கு வெளியில் இருக்குது. இந்த சைடு போட்டுட்டு இங்கே ஹீட்ரு இடைஞ்சல் இல்லாமல் இப்போ அவுட்லெட்டில் தண்ணி வர ஆரம்பிச்சிட்டு ஃபுல்லாக.
இப்போ நம்ம ஆங்கில வால்வு க்ளோஸ் பண்ணோன்னா க்ளோஸ் ஆகிடும் ஃபுல்லாக. இப்போ வந்து அந்த ஹெச்சின புள்ளி ஏற்கனவே நம்ம கனெக்ட் பண்ணி வச்சுருக்கோமே, அந்த ஹெச்சின புல்லை முறுக்கிட்டு ஒன்றரை கனெக்ஷன் ஹோஸை முறுக்கிட்டு நம்ம கீழே வால்வு ஓப்பன் பண்ணி தண்ணி வருதான்னு பார்த்துட்டு ஃபுல்லாக நம்ம ஹீட்டு பார்க்க வேண்டியதான். ஹீட்டு சுவிட்சை ஆன் பண்ணிட வேண்டியதான். நம்ம இதில் வந்து திருப்பின் டாப்பு வரதுக்காக ரெண்டரை பைப்பு கனெக்ஷன் பண்ணிப்போம், இல்லைன்னா ஒன்றரை பைப்பு கனெக்ட் பண்ணால் போதும். திருப்பின் டாப்பு கீழே வருது. இதில் வந்து நம்ம ஹீட்ரு டேப்பை ஆன் பண்ணி பார்ப்போம். கொஞ்சம் ஹீட்ரு ஆன் பண்ணிவிட்டு நம்ம லீக்கேஜ் எல்லாம் செக் பண்ணி பார்ப்போம். இப்போ எல்லாம் ரிலீஸ் ஆகிட்டு இந்த டஸ்ட்டெல்லாம் க்ளீன் ஆகிட்டு மேலே இண்டிகேஷன் எரிய ஆரம்பிச்சிட்டு ரெண்டு ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்க. ப்ளூ கலர் இண்டிகேஷன் எரியும்போது நம்ம கரெக்டாக அந்த சுகராக அந்த அளவுக்கு கரெக்டாக இருக்குது. இது ரெகுலேட்டர் ஃபுல்லாக மீடியமாக அளவுக்கு வச்சாச்சு ஃபுல்லாக. இப்போ பதினஞ்சு லிட்ரு இந்த ஏரியாவுக்கு கரெக்டாக செட் ஆகிட்டு இதே மாடல் வாங்கி எல்லா பாத்ரூமும் முக்கிட வேண்டியதான். இப்போ ஹீட்ரு கொஞ்சம் பத்து நிமிஷம் சென்ட் வருமா ஃபுல்லாக ஹீட் ஆகிட்டு நம்ம செக் பண்ணி பார்த்துப்போம். ஃபுல்லாக ஹீட்டு ஃபுல்லாகிட்டு இல்லைன்னா நம்ம ரிட்டர்ன் பண்ணிட்டு கூட நம்ம இது பண்ணிக்கலாம். அவ்வளோ ஃபால்ட்டு வராது. இப்போ கஸ்டமர்கிட்ட செக் பண்ணுறதுக்காக ஹீட்ரு ஆன் பண்ணிவிட்டு அதை வந்து கிளியர் பண்ணிக்கிட்டோம். இந்த பாத்ரூம் கன்சீல் பண்ண வீடியோ தான் தனித்தனியாக போட்டிருக்கேன். அது லிங்கு கொடுக்குறேன், அதை போய் பாருங்கள். இது ஒரு நாலு பாத்ரூம் இந்த வீட்டில் இருக்குது ஃபுல்லாக. அந்த வீடியோ ஃபுல்லாக டீட்டெயிலாக போடுறேன், அதை பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ungal paul YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் நிறையா வரும். நன்றி.